அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ்வின் கிருபையினால் இன்று ரமலான் மாதத்தினுடைய முதல் பிறையாக இருக்க போகிறது. அதாவது மார்ச் மாதம் 1ஆம் தேதி 2025. இந்த தராவி தொழுகை இன்று துவங்கி இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதம் முழுவதும் நடக்க இருக்கிறது. இதற்கு ஆதாரமாக நாம் காட்டக்கூடிய ஹதீஸ், மன் காம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ரமலான் மாதத்தின் இரவு காலங்களில் மனமுவந்து தராவி தொழுகை மேற்கொண்டு வருகிறாரோ அவருடைய பாவங்கள் அனைத்தும், முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய வாழ்நாளில் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அப்ப ரமலான் மாதத்துல தான் தராவி தொழணும். அதையும் கூட ஈமானன் ஒ இஹ்திசாபன், ஈமான் கொண்டு மனமுவந்து தொழணும். அப்படி தொழுதா நம்முடைய வாழ்நாளில் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்ற நபிமொழி அடிப்படையில தான் பள்ளிகள் தோறும் தராவி தொழுகை இமாம் ஜமாத்தோடு நடைபெற்று வருகிறது. நாமெல்லாம் இமாமோடு சேர்ந்து தராவி தொழுகை மேற்கொண்டு வருகிறோம். இந்த ரமலான் மாதம் எப்ப கடமையாக்கப்பட்டது, ரமலான் மாதத்துடைய நோன்பு அப்படின்னு பார்த்தோம். அதனுடைய உண்மை வரலாறை கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தா ஹிஜ்ரி 2ல தான் இந்த நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ரமலான் மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்டு அந்த இரவுல தான் அந்த தராவி தொழுகை வரும். இன்னல்லாஹ ஜஅல சியாமகு ஃபரீதத்தன், இந்த மாதம் அது ரமலான் மாதம் ஒரு முபாரக்கான மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தினுடைய கடைசியில உரை நிகழ்த்தி விட்டு சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த வாசகம் தான் இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்தினுடைய பகல்ல நோன்பு நோற்பதை கடமையாக்கி வைத்திருக்கிறான். வ கியாம லைலிஹி தத்தவ்வுஅன், அந்த ரமலான் மாதத்தின் இரவு நேரத்தில் நின்று வணங்குவதை உபரியான வணக்கமாக, மேல்மிச்ச வழக்கமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அப்ப உபரியான வணக்கம் என்பதற்கு அங்க தத்தவ்வுஅன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. நஃபிலான வணக்கமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். நம்ம தராவி தொழுகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சலாத்து சுன்னத்து தராவின்னு ஆரம்பிப்போம். அப்ப தராவி தொழுகை என்பது சுன்னத் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஃபர்து அல்ல. நின்று வணங்கினா நமக்கு நிறைய நன்மை கிடைக்குது.
இப்போ இந்த தராவி தொழுகை 20 ரக்காத்தா 8 ரக்காத்தா என்பது ஒரு பெரிய குழப்பம். நம்ம அஹ்லு சுன்னாவுல் ஜமாவுடைய கொள்கை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 20 ரக்காத்து, அதனை தொடர்ந்து 3 வித்ரு, ஆக மொத்தம் 23 ரக்காத்து. 20 ரக்காத்து தராவி, 3 ரக்காத்து வித்ரு, ஆக மொத்தம் 23 ரக்காத்து. தராவி 20, வித்ரு 3, 23 ரக்காத். ஆனால் 8 ரக்காத்துன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் நான் இங்கே காட்டுற பாருங்க. ஆயிஷா நாயகி அவங்ககிட்ட கேட்கப்படுது, கைஃப கானத்து சலாத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகத்துடைய தொழுகை எப்படி இருந்தது? ஃபீ ரமலான, ரமலான் மாதத்தில். கேள்வி கேட்கிறவரு ரமலான் மாசத்தை மனதில் வச்சுக்கிட்டு கேள்வி கேட்கிறாரு. ரமலான் மாதத்துல நபிகள் நாயகம் எப்படி தொழக்கூடியவராக இருந்தாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ரமலான் மாதத்தில் அப்படின்னு குறிப்பிட்டு கேள்வி கேட்கிறாங்க. ஆனா ஆயிஷா நாயகி சொன்ன பதிலை பாருங்க, மாக்கான யஸீது ஃபீ ரமலான வலா ஃபி கைரிஹி அலா இஹதா அஷரத ரகாயத்தன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் 20 இஹதா அஷரத்தை, அதாவது 11 ரக்காத்துக்கு மேல் அதிகப்படுத்தியதில்லை. ரமலான் மாதத்திலும் சரி, ரமலான் அல்லாத காலங்களிலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 ரக்காத்து தான் தொழுதுருக்கிறாங்க, அதுக்கு மேல தொழுததில்லை. யுஸல்லி அர்பஅன், 4 ரக்காத் தொழுவாங்க. ஃபலா தஸ்அல் அன் ஹுஸ்னிஹின்ன, அதனுடைய அழகை குறித்து நீங்கள் கேட்காதீர்கள். வதூலுஹின்ன, அதனுடைய நீளத்தை பற்றி கேட்காதீர்கள். சும்மா யுஸல்லி அர்பஅன், பிறகு 4 தொழுவாங்க. ஃபலா தஸ்அல் அன் ஹுஸ்னிஹின்ன வதூலுஹின்ன, அதனுடைய நீளத்தை பற்றியும் அழகை பற்றியும் கேட்காதீர்கள். சும்மா யுஸல்லி சலாசன், பிறகு 3 ரக்காத் தொழுவார்கள் அப்படின்னு இருக்கு. இந்த 3ங்கிறது வித்ரு. அந்த மேல சொன்ன அந்த 4 நாளா தொழுதாங்கன்னு வருது, அது என்னது? அது தஹஜ்ஜுத். பாருங்க, 4 நாள்னு அங்க சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தராவி 4ஆ தொழுகிறோம், 2 ரக்காத் தானே தொழுகிறோம். அப்ப அங்க 4 4 என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சும்மா குல்து யா ரசூலல்லாஹ் தனாம கபல அன் தூத்திர, நீங்க வித்ரு தொழுவதற்கு முன்னால் தூங்குவீர்களா என்று ஆயிஷா நாயகி கேட்ட பொழுது, யார் கேட்கிறா? ஆயிஷா நாயகி. அப்ப ரசூல்லா பதில் சொல்றாங்க, கால யா ஆயிஷா, ஆயிஷாவே, இன்ன ஐ நைய, என்னுடைய 2 கண்களும் இருக்குதே, தனாமானி, அது தூங்கும். ஒலா எனாம கல்வி, என்னுடைய கல்பு தூங்காது, என்னுடைய உள்ளம் தூங்காது. அப்ப என்னுடைய கண்ணு தூங்கும், மனசு தூங்காது அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல நமக்கு ஆதாரமா என்ன பதில் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ரமலானிலும் ரமலான் அல்லாத காலத்திலும் அப்படின்னு ஆயிஷா நாயகியே சொல்றாங்க. அப்ப ரமலான் மாதத்திற்கு மட்டும் உரிய பதில் அல்ல இது. கேள்வி என்ன, ரமலான் மாசத்துல எப்படின்னு கேட்டா ஆயிஷா நாயகி ரமலான் மாசத்தை மட்டும் வச்சு பேசியிருந்தா பிரச்சனையே இல்லை. அவங்க ரமலானிலும் ரமலான் அல்லாத காலத்திலும், அதுக்கு வாசம் எப்படி இருக்கு? ஏன்னா ஃபீ ரமலான ஒலா ஃபிய கைரிஹி, ரமலானிலும் ரமலான் அல்லாத காலத்திலும், ஃபீ ரமலான ஒலா ஃபிய கைரிஹி, ரமலானிலும் ரமலான் அல்லாத காலத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் 11 ரக்காத்திற்கு மேல் அதிகமாக தொழுததில்லை என்று ஆயிஷா நாயகி சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் ரமலான் மாதத்திற்கு மட்டும் உரியது அல்ல, எல்லா மாதத்திற்கும் பொதுவானது. இது எல்லா மாதத்திற்கும் பொதுவான வணக்கத்தை பற்றி இந்த ஹதீஸ் பேசுகிறதை தவிர ரமலான் மாதத்தில் மட்டும் நிறைவேற்றி வருகின்ற தராவி தொழுகை பற்றி இந்த ஹதீஸ் பேசவில்லை என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அப்போ இந்த ரமலான் மாசத்துல நம்ம 20 ரக்கா தராவி தொழுகிறோம், ஏன்னா அப்புறம் பின்னாடி 3 ரக்கா வித்ரு தொழுகிறோம், அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குது. அது பாருங்க, அடுத்த ஹதீஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துக்கு பின்னால யார்? ஹஸரத் உமர் அவங்க தான். அண்ணா உமர் இப்னு அல் கத்தாப் அமர ரஜுலன் யுஸல்லி பிஹிம் 20 ரக்அத்தன், மக்களுக்கு தொழ வைக்கக்கூடிய அந்த மனிதருக்கு ஹஸரத் உமர் அவர்கள் ஏவினார்கள் எத்தனை ரக்கா தொழ வைக்கும்படி? 20 ரக்காயத்தன், 20 ரக்காத்து தராவி தொழ வைக்கும்படி ஏவினார்கள். ஏன்னா பின்னால வித்ரு 3 இருக்கு. இது தராவி தொழுகை மட்டும் சம்பந்தப்பட்ட இந்த ஹதீஸ், சரிங்களா? அப்புறம் அப்துல் அசீஸ் அவங்க அறிவிக்கக்கூடியது பாருங்க, கான உபை இப்னு கஅப் யுஸல்லி பின்னாசி ஃபி ரமலான பில் மதீனதி 20 ரக்அத்தன் வ யூதிரு பி ஸலாசின். யாரு? உபை இப்னு கஅப் அவங்க ரமலான் மாதத்தில் தொழக்கூடியவராக இருந்தார்கள். ஏன்னா தொழ வைப்பவர்களாக இருந்தார்கள். இந்த பின்னாசின்னு வருது இல்ல, பி அப்படிங்கிறது வந்துட்டா இந்த சொல்லா அப்படிங்கிற வினை சொல்லு முத்தாத்தியம் மாறும். சல்லானா தொழுதார், சல்லா பின்னாசி மக்களுக்கு தொழுகை நடத்தினார். அப்ப இங்க ஃபீ ரமதான பில் மதீனத்தி, மதினாவில் வைத்து ரமலான் மாதத்தில் மக்களுக்கு உபை இப்னு கஅப் அவர்கள் தொழ வைத்தார்கள். இஷ்ரீன ரக்காயத்தன், 20 ரக்கா தொழ வைத்தார்கள். வ யூத்திரு பி சலாத்தின், பிறகு 3 ரக்காத்து வித்திரு தொழ வைப்பார்கள். அப்ப 20 ரக்காத்துங்கிறது தராவீஹி, 3 ரக்காத்து அப்படிங்கிறது வித்ரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு புரிய வருகிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 ரக்கா தொழு வச்ச மாதிரி ஹதீஸ் இல்லையே அப்படின்னா இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முத நாள் வந்து தொலை வைப்பாங்க. ஏன்னா ஒரு நாள் இரவு நேரத்தில் பள்ளிக்கு வந்து ரமலான் மாதத்தில் தராவி தொலை வைப்பாங்க. அதை கேள்விப்பட்டு அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகும். அதை கேள்விப்பட்டு மக்களுக்கு மத்தியில் பேசிக்குவாங்கல்ல, அதை கேள்விப்பட்டு இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகும். இப்படி 3 இரவுகளும் கூட்டம் அதிகமாகிட்டு வரும். நாலாவது இரவு பள்ளியே நிரம்பி வழியும், பள்ளியே நிரம்பி வழியும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வரமாட்டாங்க. பள்ளியே நிரம்பி வழிகிற நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிக்கு தொலை வைக்க வரமாட்டாங்க. அப்போ காலையில் ஃபஜருக்கு வருவாங்க. ஃபஜருக்கு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஃபஜர் தொழு வச்சுட்டு அப்போ மக்களை பார்த்து சொல்லுவாங்க. பாருங்க, அந்த இபாரத்தை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். ஃபலம்மா கானத்தில் லைலத்து ராபிஅத்து, நான்காவது இரவு ஆன பொழுது அஜசல் மஸ்ஜிது அன் அகலிகி, பள்ளிவாசலே இயலாமல் போகும் அளவிற்கு கூட்டம் அதிகமாயிருச்சு. ஹத்தா ஹரஜ லி சொலாத்தி சுபஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகைக்கு வந்தாங்க. ஃபலம்மா கதா அல் ஃபஜர, ஃபஜர் தொழுகை அவர்கள் நிறைவேற்றிய பொழுது அக்பல் அலல் நாசி, மக்களை நோக்கி அவர்கள் பேசினார்கள். ஃபதஷக்கத என அல்லாவை சாட்சியாக வைத்து பேச ஆரம்பித்தார்கள். பிறகு சொன்னாங்க, லம் யஹ்ஃப அலைய மக்கானுக்கும், என்ன உங்களை பற்றி அந்த விவரங்கள் வந்து எனக்கு தெரியாம இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும். வலாக்கின் என்றாலும் நான் ஹஷீது அன் துஃப்தரத அலைக்கும் வ தஅஜிசு அன்ஹா, அது கடமையாக்கப்பட்டு உங்களால் முடியாமல் ஆகிவிடுமே என்று நான் அஞ்சினேன். டெய்லி நான் வந்து தொலை வச்சு நீங்களும் டெய்லி என் பின்னாடியே தொழுது கடைசியில் 20 நாள் 20 ரக்காத்தை அந்த ரமலான் மாதம் முழுவதும் உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போயிருமோ, அது ஃபர்லு மாதிரி ஆயிரும்ல. அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்த வரைக்கும் ஒரு செயலை தொடர்ந்து செஞ்சால் அது கடமையாயிரும். அந்த மாதிரி உங்களால் நிறைவேற்ற முடியாமல் ஆகிவிடுமோ என்று நான் அஞ்சினேன், அதனால தான் வரவில்லை என்ற விளக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது இரவுல மக்களுக்கு புரிய வச்சாங்க. இதே நிலையில ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்க. புரியுங்களா? முதல் 3 நாள் வந்து தொலை வச்சாங்க, நான்காவது நாள் தொலை வைக்க வரல, அது கடமையாயிடுமோ அப்படின்னு நான் அஞ்சினேன், அதனால தான் வரலங்கிற விளக்கத்தையும் சொல்லிட்டாங்க. இப்படியே நபியுடைய காலம் நிறைவுற்று விட்டது. அப்போ தராவி தொழுகை 20 ரக்காத்து வித்ரு 3 23 என்பதற்கு இந்த ஹதீஸ் தான் ஆதாரமாக இருக்கிறது.